அம்மா அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சக்கரா. ஆகம கும்பிட தூங்கி வைத்தார் உயரிடத்தது ஒருவன் கும்பிட நாராயணே நாகசந்தன பல பரிசுகள் வாங்கினதும் எனக்கு தெரியும். அதே போல் அவங்க ஒரு குருவாக.
ரூப குருதிங்ஷே குடவாசல்ல கடந்த 7 வருடங்களாக நாங்கள் ஸ்ரீ சங்கரா கலாலயா என்னும் நாட்டிய பள்ளியை நிறுவி 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரதம் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். நான் சென்னையில் படித்தாலும் இங்கே வந்து இந்த கிராமத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த பாரம்பரிய கலை போய் சேரணுன்றது என்னுடைய நோக்கம். என்னுடைய குருமார்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த துறையில் நான் பயணிச்சிட்டு இருக்கேன். எங்களுடைய சங்கரா கலாலயா துவங்கி 7 வருடத்தில் நான் இப்போ இங்கே வந்து 2 வருடங்கள் ஆனதுனால என்னுடைய முதல் சலங்க பூஜை, இரண்டாவது சலங்க பூஜைக்கு என்னால் இங்கே இருக்க முடியலை. மூணாவது சலங்க பூஜை மிகவும் சிறப்பாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு. என்னுடைய குருமார்களும் இதுக்கு வந்திருக்காங்க. இவங்களுடைய முன்னிலையில் இந்த சலங்க பூஜை நடந்து என் குழந்தைங்களுக்கு இதை துவக்கி வச்சது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த கலை வந்து இந்த குழந்தைகள் மூலியமாக இன்னும் பல பேருக்கு போய் சேர்ந்தடையணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். எந்த ஒரு கலையை கற்றுக்கிறதுக்கும் ஜாதி, மதம், இனம் வேறுபாடு எதுவுமே தேவையில்லை அப்படின்றதுக்கு நானும் ஒரு சாட்சியாக இருப்பேன். என்னுடைய குழந்தைகளும் அதே மாதிரி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்றது நான் உறுதியாக நம்புகிறேன். இதுவரையும் நான் வந்து 80க்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியிருக்கேன். இப்போ என்கிட்ட படிச்சிட்டு இருக்கிறது 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் என்கிட்ட இப்போ படிச்சிட்டு இருக்காங்க டான்ஸு. நாங்கள் இந்த தமிழ்நாடு, இந்தியா லெவல் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இப்போ எங்களுக்கு அருகில் வந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் நாங்கள் டான்ஸில் நிறைய தீமேட்டிக் ப்ரெசன்டேஷன், நிறைய குரூப் நாட்டிய நாடகங்கள், அந்த மாதிரி இந்த சைடில் வந்து நாட்டிய நாடகம்லாம் கிடையாது, சென்னை சைடில் தான் இருக்கும். இந்த சைடில் வந்து நாங்கள் நாட்டிய நாடகங்கள் இதெல்லாம் புதுசாக இந்த சைடில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த கிராம மக்களுக்கும் இது வந்து போய் சேரணும் அப்படின்ற வகையில் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு நான் மட்டும் கிடையாது, என்னுடைய மாணவர்கள் அதுக்கு முழு முதல் காரணம். அவங்களுடைய பெற்றோர்கள் அதற்கு பக்கபலமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பெற்றோர்கள் ஒவ்வொருத்தவங்களும் இந்த நிகழ்விலே பார்த்துக்கலாம், எல்லா வேலையும் அவங்க எடுத்து செய்வாங்க. ஸோ சங்கரா கலாலயா கிடையாது, சங்கரா கலாலயா குடும்பம்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு பெற்றோர்கள் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் இந்த துறையில என்னால் இந்த அளவுக்கு வர முடிந்தது. என்னோட பெற்றோர்களும் என்னுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்புனால தான் இந்த துறைக்கே நான் வந்தேன். அவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நான் சத்தியமா இந்த துறைக்குள்ளாரே வந்திருக்க முடியாது.